Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரின் நூத்தி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அகில பாரத இந்து மகா சபா மாநில தலைவர் பாலசுப்ரமணியன்ஜி அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட தலைவர் கலைச்செல்வன்ஜி அவர்களின் ஆலோசனையின் பேரில் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரின் நூத்தி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை பொருட்காட்சி திடலில் அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாநகர தலைவர் செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் சிவராமகிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆதி அருண், மாவட்ட செயலாளர் கருப்பசாமி, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் ஐயப்பன், பேட்டை நகர தலைவர் கோமதி சங்கர், மாநகர துணைத் தலைவர் செல்வம், மாநகர செயலாளர் செல்வ கணபதி, தச்சை நகர மண்டல தலைவர் எம் எஸ் மாடசாமி மற்றும் செல்வராஜ், ராஜபதி, சுரேஷ், மானூர் ஒன்றிய தலைவர் தங்கவேலு மற்றும் நிர்வாகிகள் வ உ சிதம்பரனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.